வா சார், இந்த இடம் காலியா இருக்கு, உட்காரு உட்கார.
இந்தப்பா, இது லேடிஸ் சீட்டு, எழுந்துரு.
என்னண்ணா அக்கா எந்திர சொல்றாங்க?
மேடம், சின்ன பையன் பக்கத்துல உட்காந்துட்டு போகட்டும். டேய், அக்காவுக்கு தொந்தரவு கொடுக்காம வரணும். ம்
என்ன மிஸ்டர், ஏதாவது கலாட்டா பண்ணோன்னு வண்டியில ஏறி இருக்கீங்களா?
மேடம், இத பாருங்க, இது கவர்மெண்ட் பஸ், நாங்களும் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கியிருக்கோம். ம்
காசு கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டா எங்க வேணாலும் உட்காந்துடலாமா?
மேடம், இவன் உங்க பக்கத்துல தானே உட்கார்ந்தான், மடியில உட்கார்ந்தான்.
ஏயா இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிட்ட பேச உனக்கு வெக்கமா இல்ல?
ம் இவன் உட்கார்ந்ததுக்கே எப்படி சொல்றீங்களே, நான் உட்கார்ந்தா எப்படி கத்துவீங்க?
என்ன உணர்ச்சி வசப்பட்டு அக்காவை திட்டாதீங்க. தாய்க்குலமே உங்க கற்புக்கு என்னால எந்த பாதிப்பும் வராது.
இடியட், ராஸ்கல், பொம்பளை பொறுக்கீங்க. கண்டக்டர், வண்டியை நிறுத்துங்க.
புதுவாய்க்கா தண்ணி போல பொங்கி வரும் பூவையரே, பொன்னழகா பூவழகா மின்னி வரும் கன்னியரே, ஒன்னாக நாம் இருந்தா ஒரு நாளும் குத்தமில்ல. உள்ளபடி சொல்ல போனா ஒரு தருமே சுத்தமில்ல. நாங்க என்ன நாலு காணி நிலமா கேட்டோம்?
இல்லவே இல்லீங்கோ, இல்லவே இல்லீங்கோ.
நாங்க என்ன நாலு காணி நிலமா கேட்டோம்?
இல்லவே இல்லீங்கோ, இல்லவே இல்லீங்கோ.
கொப்பம் வீட்டு சொத்தா என்ன தம்மா துண்டு இடத்துக்கு எம்மா பெரிய போராட்டம். என்ன நாலு காணி நிலமா கேட்டோம்? இல்லவே இல்லைங்கோ, இல்லவே இல்லைங்கோ. கொப்பம் வீட்டு சொத்தா என்ன தம்மா துண்டு இடத்துக்கு எம்மா பெரிய போராட்டம்.
தழும்பாதே தண்ணி குடமே, ஏன் வச்சுக்கிற தகராறு எங்களிடமே. நீ தத்தி குறிச்சா விடுவோமா வெட்டு கிளியே, என் பக்கத்துல வளைஞ்சாடும் வஞ்சி கொடியே. என்னடி அம்மா கும்மாளா, எப்படி உங்க கண்ணாளா, மாப்பிள்ள நான் தான் மங்காத்தா, மாமியா தாண்டி உங்காத்தா. வருஷம் பிறந்தா வருஷத்தை வேண்டி நாங்க என்ன நிலமா கேட்டோம்? இல்லவே இல்லைங்கோ, இல்லவே இல்லைங்கோ. கொப்ப முட்டு சொத்தா என்ன தமா கொண்டு இடத்துக்கு எம்மா பெரிய போராட்டம். தினந்தோறும் மஞ்ச குளிக்க நீ சம்மதிச்ச வருவேண்டி அம்மி அரைக்க, என் வண்ண கிளியே அழகான கொண்டை இருக்க, நீ ஒத்துக்கிட்ட வருவேண்டி பூவ முடிக்க. கட்டளையிட்டா மாடி சொன்னதை செய்வேன் முன்னாடி, உத்தரவிட்டா பத்தாதா உள்ளமும் ஒன்னா சுத்தாதா. இடந்தா கொடுத்தா இதில் என்ன பொல்லாப்பு? நாங்க என்ன நாலு காணி நிலமா கேட்டோம்? இல்லவே இல்லைங்கோ, இல்லவே இல்லைங்கோ. கொப்ப முட்டு சொத்தா என்ன தம்மா துண்டு இடத்துக்கு எம்மா பெரிய போராட்டம். நாங்க என்ன நாலு காணி நிலமா கேட்டோம்? இல்லவே இல்லைங்கோ, இல்லவே இல்லைங்கோ. கொப்ப முட்டு சொத்தா என்ன தம்மா துண்டு இடத்துக்கு எம்மா பெரிய போராட்டம். தம்மா துண்டு இடத்துக்கு எம்மா பெரிய போராட்டம். தம்மா துண்டு இடத்துக்கு எம்மா பெரிய போராட்டம்.
Madam, excuse me.
என்ன?
இதோ பாருங்க, நீங்க படிச்சவங்க, ஒண்ணுமில்லாத சின்ன விஷயம் பன்னெண்டு வரியில ஒரு தமிழ் பாட்டு பாடினதுக்கு கோர்ட் வரைக்கும் கொண்டு வந்து விட்டுட்டீங்களே. நமக்குள்ள பேசி தீர்த்துக்கிட்டா ராசியா போயிடும். என்ன சொல்றீங்க?
உங்களை மாதிரி காலி பசங்களை கோர்ட்டுக்கு ஒரு தடவை இழுத்தாதான் ஊர் உலகம் உருப்படும்.
<laughs> இதோ பாருங்க, நீங்க திட்டினா கூட பரவாயில்ல, கேஸ வாபஸ் வாங்கிட்டா போதும்.
வாபஸா? வயசு பொண்ணுங்களை பார்த்து யாரும் வாயை திறந்து பாடக்கூடாது. அதுக்குதான் இந்த கேஸ். உன் கூட எனக்கு என்ன பேச்சு? நாம ஹைகோர்ட்ல சந்திப்போம்.
ரெண்டு கமிஷன் கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரியுது. முதல்ல மூத்தவளுக்கு கனெக்ஷன் கொடுப்போம், ரெண்டாவதுக்கு பின்னால கொடுக்கறேன். கவலைப்படாதம்மா, அப்படி எல்லாம் உன்னை ஒண்ணும் விட்டுற மாட்டேன்.
அடடே வாயா தரகு, இன்னைக்கு காஃபி சாப்பிடுறதுக்கு ஏன் வீடு தான் கிடைச்சதா?
ஆமா, பொல்லாத காப்பி, அதை குடிச்சிட்டு இன்னும் நான் உயிரோட இருக்கிறேனே, அதுக்கே நீ ஆச்சரியப்படணும்.
ஏயா தரகு வேலை பாக்குறதுக்கு முன்னால டெய்லரா இருந்தியா? காலை இந்த ஆட்டம் ஆட்டுற,
டான்ஸ் மாஸ்டரா இருந்தேன்.
இந்த ஆட்டம் ஆட்டுறதுக்கு ஒரு ஜிப்பாவே தைச்சிருக்கலாம்.
யோ கருங்குழி, அச்சுல வார்த்தை சில மாதிரி மூக்கு முழியுமா ரெண்டு பொண்ணை பெத்து வச்சிருக்கிறேன். அதுங்களுக்கு நல்ல இடத்துல கனெக்ஷன் கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இப்ப வந்தேன்.
கனெக்ஷனா? இது என்ன பவர் ஹவுஸா?
இப்படி கிண்டலா பேசி பேசி உன் பொண்ணுங்க கிழவிங்கள் ஆயிட போகுது.
அட போயா, இப்படித்தான் போன தடவை ஒரு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து அஞ்சு ஆறங்குளம் இருப்பான்னு சொன்னேன். அவனை பார்த்தா இவ்வளவு உயரத்துல இருக்கான்.
அஞ்சடி ஆறங்குளம்னு அகலத்தை சொன்னேன், நீ உயரம்னு எடுத்துக்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அப்படியா?
இத பாரு, இப்போ அழகு அறிவு அந்தஸ்துன்னு ஐட்டம் வாரியா பசங்களை பிரிச்சு கூறு போட்டு வச்சிருக்கிறேன்.
மீன் கடை மாதிரி.
இந்த தஞ்சாவூர் பண்ணைய பத்தி நீ என்ன நினைக்கிற?
அந்த ஆள் செத்து போயிட்டாரே, பயங்கரமா தண்ணி அடிப்பாராமே.
இருந்த போது தொழில் விவசாயம் நீர் பாசனம் இருக்கத்தான் செய்யும். அதுல பாரு, அவருக்கு ஒரே ஒரு பையன். பண்ண செத்ததுக்கு அப்புறம் அஸ்திய கரைச்சான், இப்ப ஆஸ்திய கரைச்சுக்கிட்டு இருக்கான். நல்ல பசவுள்ள இடம்.
பசை உள்ள இடமா? எங்கேயாவது போஸ்ட் ஓட்டுறதுக்கு அனுப்பு.
என்ன கொடுப்ப?
புதுசா என்னய்யா கொடுக்க போறேன்? அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க?
இதே பையனுக்கு வேற ஒரு இடத்துல ஐம்பதாயிரம் கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க. என்ன சொல்ற?
எனக்கு ஒன்னும் ஆட்சேபனையே இல்லை. ஐம்பதாயிரம் ரூபாய் அங்கே வாங்கிக்கிற சொல்லு, பொண்ணை இங்க கட்டிக்க சொல்லு.
ஆனாலும் உனக்கு பேராசை.
இந்த மாதிரியா தங்கமான பையன் தரமான குடும்பமா இருந்தா சொல்லு, இல்லைன்னா நடைய கட்டு.
அவ்வளவு சுலமா நடைய கட்டிடுவேனா? லாக்கில விழுந்துட்டான், மாட்டிக்கினான். பரமசிவன் பார்வதி ரெண்டு பசங்க, மூத்தவன் கணேசன், இளையவன் முருகன். எப்படி
கணேசன் பழத்தை எடுத்துக்கிட்டான், முருகன் கோவிச்சுட்டு போய் மொட்டை அடிச்சுக்கிட்டு பள்ளியில உட்காந்துட்டான்.
இந்த திருவிளையாடல் விளையாட்டுலாம் எங்கிட்ட வச்சுக்காத. நான் சொல்ல வந்தது பட்டணத்துல உள்ள பரமசிவன் ஃபேமிலி. மூத்தவன் கணேசன் மிருதங்க வித்வானா இருக்கிறான், இளையவன் முருகன் போட்டோ ஸ்டுடியோ வச்சிருக்கிறான். அதிகமா எதிர்பார்க்காத அடக்க ஒடுக்கமான ஃபேமிலி. பேசாம அதுல கலந்துரு.
நான் நினைச்ச மாதிரியே அமைஞ்சு போச்சு. யோ, பொண்ணை பாக்குறதுக்கு புறப்பட்டு வர சொல்லு. சரின்னா நான் சத்திரத்தை பாக்குறேன்.
ஆஹா பார்வதி, இன்னைக்கு தான் நம்ம புரோக்கர் உருப்படியா ஒரு பொண்ணை பார்த்து கடுதாசி எழுதியிருக்காரு.
அப்படியா? பொண்ணு பேர் என்னங்க?
ம், கருங்குழி.
கருங்குழியா?
ஆ, ஐயோ, அது ஊரு பேரு.
ஆஹா. ஆமா, குடும்பம் எல்லாம் எப்படிங்க?
அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரா, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே அப்பா.
அப்படியா?
இன்னும் கேளு, பெரிய இடம், எக்கச்சக்கமான நில போலம். பெரியவ பேரு ராஜி, அவளைத்தான் நம்ம பையன் கணேசனுக்கு பார்த்திருக்காரு.
அட அது இருக்கட்டுங்க, கல்யாண பேச்சு எடுத்தாவே நம்ம புள்ள காதை பொத்திக்கிட்டு ஓடுறான். அவனை கூட்டிட்டு போய் எப்படிங்க பொண்ணு பாக்குறது?
என்னங்க யோசனை பண்றீங்க?
இந்த பாருடி, பையன் வரும்போது நான் பேசுறதே நீயும் பேசு. உண்மைய பேசினா காரியம் கட்டுடும்.
மூச்சு விட மாட்டேன்.
ம்
பையன் வரான், பையன் வரான்.
ம் ம்
என்ன லெட்டர்?
Inland letter.
ஓ
பார்வதி, கருங்குழி பண்ணையார் வீட்டு கல்யாண கச்சேரிக்கு ஏற்கனவே ஒரு மிருதங்க வித்துவான ஏற்பாடு பண்ணி இருந்தாராம். அவன் சமயத்துல காலை வாரிட்டானா. உங்களுக்கு யாரையாவது தெரியுமான்னு எனக்கு கடுதாசி எழுதியிருக்காரு. உனக்கு யாரையாவது தெரியுமா?
எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குங்க.
எவனோ ஒருத்தன் தானடி வாசிக்க போறான், நீயா வாசிக்க போற? நீ ஏன் பயப்படுற?
யோ கிழவா, உடல் பொருள் ஆவி அத்தனையும் மிருதங்கத்துக்காகவே அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒரு ஜீவன் இங்க இருக்கிறது உனக்கு தெரியலையா?
ஆ,
ஏற்காடுல இருந்துகிட்டே ஏசி ரூம் கேக்குறியே, கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய் கலையலாமா?
வெண்ண பழசுடா, புதுசா ஏதாவது சொல்லு.
மந்திரியை வச்சுக்கிட்டே மெடிக்கல் காலேஜ் சீட் தேடுற மாதிரி.
<laughs> இது நல்லா இருக்கு.
அப்பா, பண்ணையார் வீட்டு கச்சேரிக்கு நான் தான் வாசிப்பேன். என்னை விட்டுட்டு வேற யாராவது மிருதங்கம் வாசிச்சாங்க ரத்த ஆறு ஓடும், பயங்கர ரகலிய நடக்கும்.
அப்புறம் என்னடி உனக்கு சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷங்க, இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்கு.
என்னம்மா பயம்? நான் உன் பையன் எப்படி வாசிக்கிறேன் பார்.
நீ வாசிக்கிறது தான் அவளுக்கு பயம். பார்வதி, என்னது அல்வாவை அசைக்கவே முடியலையே, ஊத்துடி குழந்த.
ஏங்க இது உங்களுக்கே நல்லா இருக்கா? கோதுமையில தான் அல்வா பண்ணுவாங்க. யாராவது இப்படி கோந்த கொட்டி கொட்டி அல்வா பண்ணுவாங்களா?
அடி விவரம் கட்டவள, நம்ம பையன் கணேசன் ஒரு மாதிரி. பொண்ணு பார்க்க போற இடத்துல ஏதாவது எசகு பிசகா பேசி உளறிட்டான்னா காரியம் கெட்டு போகும்ல. அதுக்கு ஒரே வழி இந்த கோந்த அல்வா தான். சந்தர்ப்பம் பார்த்து அவன் வாயில அமுக்கிட்டோம், வாயை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது, பேசவே முடியாது. காரியம் சுலபமா முடிஞ்சிடும்.